வைதேகியோட ஆத்மா தன் கணவன் திரும்ப வருவான் என்று ராஜா பங்களாலிருக்கா இந்த பங்களால பே இருக்குதா டாக்குனா போனீங்க என்னேக் என்ன தனியா விட்டு போயிட்டீங்களா

குழந்தை மாதிரி எதுக்கலாம் பாயிட்டு சில்ரா ரிலாக்ஸ் இல்லடா இங்க என்னமோ நடக்குதுடா பத்தியா கரண்ட் போச்சு பத்தியா கரண்ட் போச்சு டேய் டேய் சொல்றத கேளுடா பேய் தான லைட் ஆஃப் பண்ணிச்சு பேய் தான லைட் ஆஃப் பண்ணிச்சு விடுடா ட்ரிப்பா நினைக்கிறேன் நான் போய் மெயின் செக் பண்ணி வரேன் ரோஹித் இவனை தயவு செஞ்சு பாத்துக்கோ டேய் என்னடா இது உனக்கு ரோஹித் ஆ கார்ல பீர் இருக்கு எடுத்து வந்துரு ஆ ஓகே அது எடுத்து வர சொன்னது உனக்காக தான் இட்ஸ் என்ஜாய் என்ஜாயா யார் கூட வேற யார் கூட

Cheers. இங்க பேரு இங்க பாத்ரூம் எங்க இருக்கு என்னது பாத்ரூமா ஆமா சார் இது கிச்சனு இது டைனிங் ஹாலு இது பெட்ரூமு அதுக்குள்ள ஒரு செட்டப் இது என்ன பாதி தர ஹோட்டலாடா போவியா பாத்துருவீங்கன்னு கேள்வி கேக்குறான் ஐயோ ஐயா ஹலோ ஹம் பயமா இருந்துச்சுன்னா உம் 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 பயம் கொஞ்சமா குடி இதுக்கு இருக்க போது

넌 정말 멋있는 넌 정말 멋있는 넌 정말 있는넌 정말 ஓவர் மொப என்னடா உளறற ஆ டேய் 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 நீ சொல்றத கேட்டே என் கிக்கல இறங்கி போச்சா நிஜமாவே உன் தங்கச்சோட டெட் பாடி இங்க இருந்துச்சுடா மூக்குலி வாயில ரத்தம் வந்திருந்தது நான் பார்த்தேன்டா ரோஹித் என் தங்கச்சி கீழே தான் இருக்கா வா காட்ற வா டேய் நான் குடிச்சு உளறற நினைக்காதீங்கடா நிஜமாவே உன் தங்கச்சி டெட் பாடி நான் பார்த்தேன் அங்க பாரு எங்க அவ அமிர்தா அமிர்தா இங்கதான் எங்கயாவது இருக்கணும் அமிர்தா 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 எனக்கு தெரியல ரோஹித் சத்த போட்டதும் நாங்க கூட ஓடி வந்துட்டோம் அமிர்தா இங்கதான் எங்கயாவது இருக்கணும் தேடி பார்க்கலாம் பாக்கலாம் அவ சொல்றத கேக்காத நான் சொல்றத கேளு உன் தங்கச்சியோட டெட் பாடி நாங்க பார்த்தா அது கன்ஃபார்ம் பிலீவ் வாட் ஐ அம் ரோஹித் ப்ளீஸ் காம் டவுன் அமிர்தாவுக்கு எதுவும் இருக்காது இங்கே தான் எங்கே இருப்பா ஓகே ரிலாக்ஸ் திலேக்கா வந்து சொல்றதை கேட்டா ரொம்ப பயமா இருக்கு உன்னை தயவு செஞ்சு கும்பிட்டு கேட்டுக்கிறேன் பாய மூடிடுவா